வணக்கம். புகைப்பிடிப்பதை அடியோடு நிறுத்த உதவும் கடலை மிட்டாய். எப்படி முயன்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்த முடியவில்லையா? இதோ உங்களுக்கான தீர்வு. புகைப்பிடிக்கும் பழக்கம் எல்லோருக்கும் கூட பிறந்தது அல்ல, இடையில் வந்ததுதான். எனவே அதை நிறுத்துவது என்பது மலையை சாய்க்கும் காரியமல்ல. சற்றே மனது வைத்தால் போதும், மனக்கட்டுப்பாட்டை சற்றே உறுதியோடு கடைபிடித்தாலே போதும், இதை நீங்கள் எளிதில் சமாளிக்கலாம். சிகரெட் பிடிப்பதை நிறுத்த மிக மிக எளிமையான வழி ஒன்று உள்ளது. புகைப்பிடிப்பதில் chain smokers, occasional smokers, middle class smokers 3 பிரிவாக பிரிக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட பிரிவில் இருந்தாலும் இந்த உபாயத்தை பயன்படுத்தி பார்க்கலாம் நம்பிக்கையோடு. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் பிடிப்பவராக இருந்தாலும் பரவாயில்லை, சிகரெட்டை நிறுத்த வேண்டும் என்று முதலில் மனதளவில் தீர்மானியுங்கள். முதலில் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் கண்ணை மூடிக்கொண்டு முதலில் முடிவை எடுத்து விடுங்கள். முடிவெடுத்து விட்டாயிற்று, அதை எந்த நாளிலிருந்து அமல்படுத்துவது என்பதையும் தீர்மானியுங்கள். இப்போது முதலே நிறுத்துகிறேன் என்று சவடாலாக முடிவெடுக்க வேண்டாம், அது சாத்தியமில்லாதது. எனவே நாளையிலிருந்து அல்லது அடுத்த வாரத்திலிருந்து என்று ஒரு தேதி குறிப்பிடுங்கள். முடிவு செய்த தேதிக்கு வந்துருச்சா நீங்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்த வேண்டும். உடனே கடைக்கு போங்கள், ஒரு சிகரெட் வாங்குங்கள். ஆனால் பற்ற வைக்காதீர்கள். அதை வெறுமன வாயில் வைத்துக்கொண்டு சிறிது நேரம் புகைப்பிடிப்பது போல உணர மட்டும் செய்யுங்கள். ஒரு சிகரெட்டை நீங்கள் எப்படியெல்லாம் அனுபவித்து பிடிப்பீர்களோ அந்த உணர்வு வருவது போல் வாயில் வைத்து எடுங்கள். படு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் மனதை கட்டுப்படுத்துங்கள். வாங்கிய சிகரெட்டை அப்படியே வைத்துக்கொண்டு இதே போல முதல் நாள் முழுவதும் செய்து பாருங்கள். சற்று கட்டுப்படுவது போல தோன்றும், ஆனால் பெரும் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் மனம் தளர்ந்து பற்ற வைத்து விடாதீர்கள். அடுத்த நாள் தான் சத்திய சோதனையே ஆரம்பம். இரண்டாவது நாளில் நீங்கள் ஒரு சிகரெட்டை கூட வாங்கக்கூடாது. மாறாக கடைக்கு போய் 50 காசு கொடுத்து கடலை மிட்டாய் வாங்குங்கள். சென்னை பக்கம் இதற்கு பர்பி என்று பெயர். மதுரை பக்கம் போனால் கடலை மிட்டாய் என்பார்கள். இந்த கடலை மிட்டாய் தான் உங்கள் புகைப்பழக்கத்தை அடியோடு விரட்டப் போகும் அருமருந்து. எனவே இதை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். இரண்டாவது நாள் முழுவதும் எப்போதெல்லாம் புகைப்பிடிக்க வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அப்போதெல்லாம் 1 அல்லது 2 கடலை மிட்டாய்களை வாங்கி வாயில் போட்டு சாப்பிடுங்கள். இது மிகப்பெரிய டைவர்ஷன் கொடுக்கும். இது அனுபவ வார்த்தை, எனவே நம்புங்கள். இரண்டாவது நாள் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிப்பது போலவும் இருக்கும். இருந்தாலும் மனதை கட்டுப்படுத்துங்கள். டைவர்ஷன் தரும் வகையிலான சிந்தனைக்கு மாறி பாருங்கள். நிச்சயம் புகைப்பிடிக்கும் உணர்வு கட்டுப்படுத்த முடியும். மூன்றாவது நாளில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உணர முடியும். புகைப்பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வெகுவாக குறைந்திருப்பதை நீங்களே உணர முடியும். அப்படி ஒரு வேளை தவிர்க்க முடியாமல் தோன்றினாலும் உடனே கடைக்கு போய் கடலை மிட்டாய் வாங்கி வாயில் போடுங்கள். இது மிக மிக எளிய முறையில் 3 நாட்களிலேயே ஒரு வேளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் கூடுதலாக 2 நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் புகைப்பழக்கம் நீங்கள் கட்டோடு நிறுத்திவிட முடியும் அல்லது குறைத்துவிட முடியும். அது எப்படி கடலை மிட்டாயை வச்சு புகைப்பிடிப்பதை குறைக்க முடியும் என்று அவநம்பிக்கையுடன் கேட்காதீர்கள். நிச்சயம் முடியும். உங்களுக்கு மன உறுதியும் கட்டுப்பாடும் மட்டும்தான் இந்த சமயத்தில் மிக மிக முக்கியமாக தேவை. இன்னொரு விஷயம், இந்த 3 நாட்களுமே நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு இதை செய்து பார்க்காதீர்கள். சத்தியமாக உங்களால் புகைப்பழக்கத்தை விடவே முடியாது. நீங்கள் எங்கு வழக்கமாக சிகரெட் வாங்குவீர்களோ அதே கடைக்கு போய் தான் இந்த மருந்தை சாப்பிட வேண்டும். அப்போதுதான் உங்களை பிடித்துள்ள இந்த நோய் குணமாகும். இதுவும் கூட ஒரு வகையில் சைக்கலாஜிக்கல் அப்ரோச் தான். அதாவது சிகரெட்டை சிகரெட்டை வைத்தே விரட்டுவது. விலைவாசி நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. 2 ரூபாய் 50 காசுக்கு விற்ற கிங்ஸ் இன்று 10-12 ரூபாய் வரை வந்துவிட்டது. அதனால் செலவையும் நினைத்து பாருங்கள். கேட்கவே படுகொடுமையாக இருக்கிறதல்லவா? அதைவிட மகா கொடுமை உங்கள் வாழ்நாளை நீங்களே தினசரி தீ வைத்து கொள்வது. ஒரு சிகரெட்டானது உங்களது ஒரு நாள் ஆயுளை குறைக்கிறதாம். அதோடு உங்களை சுற்றியுள்ளவர்களையும் கூட காவு வாங்கிவிடுகிறது. எனவே இனி கையில் சிகரெட்டோடு இருக்காதீர்கள். மனதில் தெம்போடு திரிய கடலை மிட்டாயை வாங்குங்கள். மனம் நிறைய நம்பிக்கையோடு புது வாழ்க்கையை தொடங்குங்கள். கடலை மிட்டாய் சாப்பிடுவோம், புகையை விரட்டுவோம். நன்றி.